நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் மக்கள் இசை கலைஞர்கள் செந்தில் கணேஷ், நம்ம நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி யூடியூப் சேனலை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு
ராஜலக்ஷ்மி. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.
நன்றி.
நன்றி.
சபரிமலையில வருஷத்துக்கு மூணு மாசம்தான் தொடர்ந்து நட திறந்திருக்கும். மற்ற நேரங்கள்ல மாதத்துல ஒரு குறிப்பிட்ட நாட்கள்ல மட்டும்தான் கோயிலை திறப்பாங்க. அந்த மாதிரி சமயங்கள்ல முறைப்படி பூஜைகள் செய்து நடை சாத்தும் போது ஐயப்பன் திருமேனி முழுவதும் திருநீரால சாத்திருப்பாங்க. மீண்டும் நடை திறக்கும் வரை ஐயப்பன் திருநீர் காப்புல தான் இருப்பார். இது காலங்காலமா நடந்துட்டு வர நடைமுறை. இப்போ நம்ம ஐயப்பனுக்கு சாற்றப்படுவது சிவம் திருநீர். சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கப்படி முறைப்படி தயாரிக்கப்பட்டது நம் சிவம் திருநீர். சிவம் திருநீர் அணிந்து சகல சௌபாக்கியங்களையும் பெறுங்க.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆனைமுக விநாயகனே ஆறுமுகன் சகோதரனே. ஆனைமுக விநாயகனே ஆறுமுகன் சகோதரனே. பிள்ளையார் பட்டி கணபதியே பிழைகள் பொறுக்கும் குணநிதியே. அடியவர் அழைத்தால் வந்திடுவாய், அமைதியை அவர்க்கு தந்திடுவாய். ஆனைமுக விநாயகனே ஆறுமுகன் சகோதரனே. காலத்தை மாற்றிடும் கற்பகமே, கவலைகள் தீர்த்திடும் கஜமுகனே. காலத்தை மாற்றிடும் கற்பகமே, கவலைகள் தீர்த்திடும் கஜமுகனே. கண்களில் பெருகுது நீரூற்று, உன் கருணையினால் அதை நீ மாற்று. ஆனைமுக விநாயகனே ஆறுமுகன் சகோதரனே.
சங்கரன் மகனே கணபதி, சங்கடம் தீர்க்கும் விநாயகனே. சங்கரன் மகனே கணபதி, சங்கடம் தீர்க்கும் விநாயகனே. சந்ததமெல்லாம் உன்னை தொழுவோம், நல்ல சந்ததியை நீ தந்திடுவாய். ஆனைமுக விநாயகனே, ஆறுமுகன் சகோதரனே. குளத்தின் கரையினில் வீற்றிருப்பாய், கோபுரவாசலில் கொலுவிருப்பாய். குளத்தின் கரையினில் வீற்றிருப்பாய், கோபுரவாசலில் கொலுவிருப்பாய். குன்றாத வளத்தினை தந்திடுவாய், என் குறைகளை நீக்கி வாழ்வழிப்பாய். ஆனைமுக விநாயகனே, ஆறுமுகன் சகோதரனே. மன்றினில் ஆடும் ஈசனுக்கு மகனாய் தோன்றி வந்தவனே. மன்றினில் ஆடும் ஈசனுக்கு மகனாய் தோன்றி வந்தவனே. மனக்குறையெல்லாம் போக்கிடுவாய், மங்கள வாழ்வினை தந்திடுவாய். ஆனைமுக விநாயகனே, ஆறுமுகன் சகோதரனே.
திருமணமாக கண்ணியர்க்கு திருமண மாலை தந்திடுவாய். திருமணமாக கண்ணியர்க்கு திருமண மாலை தந்திடுவாய். திருவடி தொழுதிடும் அடியவர்க்கு திருவருள் புரிந்து துணையிருப்பாய். ஆனை முக விநாயகனே, ஆறுமுகன் சகோதரனே.
நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது நாம் பூலாங்குறிச்சியில் இருக்கின்றோம். சென்னை வாழ் பூலாங்குறிச்சி நகரத்தார்கள் ஒருங்கிணைந்து இங்கு ஒரு லாக்கர் சிஸ்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த லாக்கர் சிஸ்டத்தின் விரிவாக்க கட்டுமானத்தை இன்று கலைமாமணி அபிராமி ராமநாதன் அவர்கள் பூமி பூஜையுடன் மிக சிறப்பாக தொடக்கி வைத்தார்கள். இந்த லாக்கர் சிஸ்டத்தை பற்றி
இதை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் அபிராமி ராமநாதன் வணக்கங்கள். இந்த சென்னை வாழ் பூலாங்குறிச்சி நகரத்தார் சங்கம் இது வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் ஆரம்பித்தோம். எதுக்காக ஆரம்பித்தோம்? சென்னையில் எவ்வளோ பேர் இருக்காங்களோ புள்ளிகள், அவங்க எல்லாரையும் ஒன்றா சேர்த்து பூலாங்குறிச்சிக்கு என்னவெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செய்யணுங்கிறதுக்காகவே இது ஆரம்பிக்கப்பட்ட ஒரு சங்கம். எங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையை காண்பிப்பதற்காக உண்டு. அப்படிப்பட்ட அந்த சங்கத்தில் நாங்கள் முதலில் எடுத்த முடிவு, நம்ம ஊரில் நம்ம போனால் சாப்பிட்றதுக்கு வழி இல்லை. முதல்ல எப்படி அந்த காலத்து நகரத்தார்கள்லாம் வெளியூர் போகையில் அங்கே ஒரு கிட்டங்கி ஒன்று ஆரம்பித்து அங்கேயே சாப்பாடு வசதிகள் அவ்வளோயும் பண்ணாங்களோ, அதே மாதிரி ஏன் நம்ம சொந்த ஊரில் பண்ணக்கூடாதுன்னு முத முதல்ல நாங்கள் ஆரம்பித்தது. இந்த வட்டாரத்திலே எனக்கு தெரிந்தவரை முதல்ல மெஸ் ஆரம்பித்தது நாங்கள் தான். ஏன்னா எப்போ வந்தாலும் எங்களுக்கு சாப்பாட்டுக்கு கவலை இல்லை. கல்யாண வீட்டில் போய் அடுத்த வேளை எப்போ சாப்பாடு போடுவான்னு அதுக்காக காத்துக்கிட்டு இருக்க தேவையில்லை. சென்னை மாதிரி போய் கும்பிட்டு விஷ் பண்ணிவிட்டு இல்லை நான் உடனே போகிறேன்னு சொல்லிட்டு வந்துடலாம். அதுக்கு இந்த மெஸ் தேவை. அதோட
கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட செட்டிநாட்டில் இதுதான் முதல் முறையாக.
முதல் முதல்ல பண்ணது. அதோட மட்டும் இல்லை, வீடு ஆறு மாதம் பூட்டியிருக்க வீடை போய் திறந்து அதை சுத்தம் பண்ணி நான் சமையல் பண்ணுறதுக்குள்ளே வந்து விடிஞ்சு போயிடும். அதுக்கு இது ஒரு சௌகரியமாக போச்சு. இதை தான் முதல்ல ஆரம்பித்தோம். முதல்ல ஆரம்பித்தோம், ரொம்ப பெரிய சக்ஸஸ் இது. இது சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் தான் பார்த்தோம், அதுக்கு தனியாக ஒரு கட்டடம் கட்டிட்டா என்னென்னு இந்த இடத்த விலைக்கு வாங்கி மெஸ் இங்கேயே கட்டிவிட்டோம் கட்டடமாக. அதுக்கப்புறம் பார்த்தோம் ரொம்ப இடங்கள் ரொம்ப வீடுகளில் நாங்கள்லாம் ஆறு மாதம் ஒரு வருஷம் பூட்டி போட்டு போயிடுற வீடை திருட வர்றவன் மேலே கூரையை பிரிச்சுக்கு உள்ளே வந்து ஓட்டை பிரிச்சுக்கு உள்ளே வந்து உள்ளே இருந்து சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் உள்ளே குடியிருந்து மெல்ல அவசரப்படாமல் ஒவ்வொரு கதவையாக திறந்து எடுத்துக்கு போகிறத பார்த்தோம். இதுக்கு எப்படி இதை நிறுத்துறது? இங்கே கூட ஒரு ஒருத்தன் திருடையில் பிடிச்சிவிட்டோம். அவன் வந்து இது வந்து புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் நினச்சிவிட்டு வந்துட்டு சிவகங்கைன்னு தெரியாது எனக்குன்னா.
அது
அது டிஸ்ட்ரிக்ட்லாம் வச்சு திருடுறாங்க.
அப்புறம் பார்த்தோம் நம்ம பொருள்கள்லாம் பத்திரமா வைக்கிற ஒரு லாக்கர் கட்டினா என்னென்னு. அதுக்கப்புறம் தான் இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டு கட்டினோம். அதாவது செவரெல்லாம் ஒரு அடி காங்க்ரீட்டு, கீழே தரை காங்க்ரீட்டு, மேலே ரூஃபு காங்க்ரீட்டு. காங்க்ரீட்னா எப்படி டபுள் மேட் போட்டு ஒரு அடி அகலம், ஒரு அடி கனத்துக்கு போட்டு ஹெவியாக போட்டிருக்கோம். ஹெவியாக போட்டு காட்ரேஜ் டோரு, உள்ளே இருக்கிறதெல்லாம் காட்ரேஜ் லாக்கர்ஸு, பெரிய சைஸ் சின்ன சைஸ். அதில் ஐநூற்றி முப்பத்தெட்டு லாக்கர், ஐநூற்றி முப்பத்தெட்டு லாக்கரும் ஃபுல்லாகி போச்சு. ஃபுல்லானதுனால இப்போ மேற்கொண்டு எங்கள் ஊரில் கல்யாணம் ஆக ஆக ஒரு லாக்கரோ ரெண்டு லாக்கரோ தேவைப்படுது பெட்டக வசதி. அதனால் தைரியமாக நகைகளையும் மற்றதெல்லாம் வச்சுட்டு போகிறதுக்கு வெள்ளி சாமான் வைக்கிற அளவுக்கு பெரிய லாக்கர் எல்லாமே. அது இன்னொன்று கட்ட வேண்டிய தேவை வந்துச்சு. அதுதான் இன்றைக்கி பூமி பூஜை போட்டிருக்கோம். எங்கள் பிளான் படி பங்குனி மாதத்துக்கு முன்னாடி இதை திறந்துடணும். காரணம் வந்து சித்திரை வைகாசியில் நிறைய கல்யாணம் இருக்கும்,
சரி, நிறைய தே நிறைய தேவைகள்.
நிறைய சேவைகள். அவங்க வெளியூர்களுக்கு போயிடாமல் எங்கள்கிட்ட வரணுங்கிறதுக்காக இதை கட்ட ஆரம்பிக்கிறோம். இது எல்லாருமா சேர்ந்து இதை பண்ணிக்கிட்டோம். சென்னை வாழ் பூலாங்குறிச்சி நகரத்தார்கள்
ரொம்ப மிக மிக்க ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கீங்க. ஒரு பாதுகாப்பு கருதி செய்யப்படுகிற ஒரு விஷயம் இதை எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாக பாதுகாப்பு கருதித்தான். அதுவும் இது ஊருக்கு நடுவில் இருக்குது, எல்லா பக்கம் வீடுகள். அதுவும் எதிர வந்து ஏற்கனவே இந்த இடம் வந்து உருமன் சாமின்னு ரொம்ப உக்கிரமான ஒரு தெய்வம். அந்த தெய்வம் கோயில் எதிர தான் இருக்குது. அந்த சாமிக்கு சாமிக்கு மேலே சாமி வந்துச்சுன்னா அவர் பெரிய அருவாள், நம்மளால் நினச்சி கூட பார்க்க முடியாது. அவ்வளோ பெரிய அருவாளை தூக்கி அந்த ஆள் ஓடியாருவார். சாமி ஓடியாருன்னு சொல்லுவோம். அவர் ஓடின இடம் இது. அதனால ஒன்றாம் நம்பர் லாக்கரை அவங்களுக்கே கொடுத்துட்டோம், அந்த கோயிலுக்கே கொடுத்துட்டோம், ஃப்ரீயாக கொடுத்துட்டோம். ஏன்னா அவங்க நகையெல்லாம் வச்சுக்கிட்டோன்னு. அதனால் உருமன் சாமியினுடைய பார்வையில் இருக்குது இந்த கோயில். அதை துணிஞ்சு எவனும் இதுக்குள்ளே வரமாட்டான். அப்படியே வந்தாலும் சுற்றி பூரா வீடுகள். எங்களுக்கு மெஸ்ஸு ஆளுகள்லாம் இங்கேயே குடியிருக்கிறாங்க. அதனால் இந்த சேஃப்டி பல இதையும் கருதி தான் இந்த இடத்த செலக்ட் பண்ணோம். இந்த இடத்தையும் எங்கள் நகரத்தார் ஒருத்தர் தான் இருந்தார். அவர் பாட்டர் அரேஞ்ச்மெண்ட்டில் இதை எங்களுக்கு கொடுத்தாரு. எனக்கு இந்த இடத்துக்கு பதில் வேறு ஒரு இடம் வாங்கித்தாங்க, நான் போயிடுறேன். அப்படி தான் வாங்கி கொடுத்தா இதை பண்ணோம். அப்படி ஆரம்பித்தது தான் இன்றைக்கி ஃபுல்லாக ஐநூற்றி முப்பத்தெட்டும் ஃபுல்லாக இருக்குது.
இப்போ வந்து இதுக்கு ப்ரிஃபரன்ஸ் வந்து பூலாங்குறிச்சி நகரத்தாருக்கு மட்டுமா இல்லை மற்ற ஒரு நகரத்தாருக்கும் தருவீங்களா?
மற்றவர் நகரத்தாருக்கும் தர்றோம்.
இது இது வந்து எந்த மாதிரி நேரங்களில் திறந்திருப்பாங்க?
இது பொதுவாக காலையில் பத்துலேருந்து சாயந்தரம் அஞ்சு வரைக்கும். ஆனால் தேவைன்னு சொன்னாங்கன்னா திறந்துக்கிட்டு இருப்பாங்க, வெயிட் பண்ணுவாங்க. ஹாலிடே இருந்தால் கூட திறந்து வெயிட் பண்ணுவாங்க. அப்படி தான்.
ஒரு அழகான ஒரு பதிவை அண்ணன் அவர்கள் இப்பொழுது சொல்லியிருக்கிறார்கள். இந்த கட்டிடமானது மிகவும் சிறப்புடன் முடிவதற்காகவும் மிக மிக பாதுகாப்பாக இந்த நகரம் சிறப்பதற்காகவும் நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சியின் வாழ்த்துக்கள். நன்றி அண்ணா, வணக்கம்.
நன்றி.
சென்னை வாழ் பூலாங்குறிச்சி நகரத்தார் சங்கத்தினுடைய முதல் செயலாளர். இந்த முதல் செயலாளர் பணி என்பது மிகவும் ஒரு சிரமமான ஒரு பணி. அந்த பணியை செவனவே செய்து இந்த சங்கம் இன்று இவ்வளவு சிறக்க காரணமாக இருந்தவர்கள் அண்ணன் லட்சுமணன் அவர்கள். அவர்கள் நம்மிடம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் இந்த சங்கம் ஆரம்பிக்கும் போது முதல் செக்ரட்டரியாக வந்துட்டு இருந்தேன். எங்கள் இந்த பூலாங்குறிச்சி நகர இப்போ கிராமத்தை பொறுத்தவரை கிட்டத்தட்ட ஒரு நானூற்றி ஐம்பது நகரத்தார் குடும்பங்கள் இங்கே இருக்கிறது. அதில் நூற்றி பத்து குடும்பங்கள் வந்து சென்னையில் இருக்காங்க. ஸோ நமக்கு ரொம்ப நாளாக வந்துட்டு எனக்கெல்லாம் வந்து இந்த ஊரில் வந்து ஒரு பத்து பேருக்கு மேலே ஆளுங்களை தெரியாது. இந்த சங்கம் ஆரம்பித்ததுனால சென்னையில் வந்து நூற்றி பத்து பேர் குடும்பம் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரையும் ஒரு ஒரு வீடாக போய் பார்த்து அந்த சங்கம் ஒன்று ஆரம்பித்து ஊருக்கு நம்ம ஏதாச்சும் நல்லது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தது. ஆரம்ப காலத்தில் எல்லாரோடையும் வீட்டில் போய் நான் வந்து சந்திச்சு எனக்கு வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சியான ஒரு ஒரு நிகழ்வு அது. எல்லோரும் வந்துட்டு ஒற்றுமையாக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மெட்ராஸில் நூற்றி பத்து குடும்பமும் ஒரே குடும்பமாக இருக்கும். எத்தனை கோயில் வந்து வேறு வேறையாக இருக்கலாம், ஆனால் குடும்பம்னா ஒரே குடும்பம். ஒரு குடும்பத்தில் விசேஷம்னா நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் இருப்பாங்க. ஒரு சாதாரணமாக ஒரு ஃபோன் பண்ணி ஏதாச்சும் ஒரு எமர்ஜென்சி ஒரு இது வேணும், ஹெல்ப் வேணும் அப்படின்னா அடுத்த ஒரு ஒரு அஞ்சு மணி நேரத்தில் ஒரு இருபது முப்பது ஃபேமிலி வந்து அவங்களுக்கு வந்து சப்போர்ட்டை பண்ணிப்போம். அது வந்து நம்ம நகரத்தார் குடும்பம் ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து இது க இது கடைபிடிக்க வேண்டியது. எங்களை பார்த்து தான் இப்போ ஒவ்வொரு நகரத்தார் சங்கமும் அந்த ஊரில் வந்து சங்கம் ஆரம்பி சங்கம் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த விடுதி வந்து நாங்கள் இப்போ இப்போ எங்கள் தலைவர் சொன்ன மாதிரி மக்களோட சௌகரியத்துக்காண்டி ஆரம்பித்தோம். ஒரு சிறப்பு அம்சம் என்னென்னா, ஆரம்பித்து இருபத்தோரு ஆண்டுகளில் ஒரு நாள் கூட இந்த சங்கம் வந்து இந்த விடுதி வந்து மூடலை.
லீவுன்னு
தொடர்ந்து தொடர்ந்து மூணு வேளையும் வந்துட்டு நடத்திட்டு இருக்கு. இந்த ஊரில் உள்ள வயதானவங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. வயதானவங்களை சொல்கிறத விட இப்போ வெளியூர்லேருந்து வர்றவங்க நம்ம அடுப்படியை திறந்து சமைக்க முடியல. ஸோ எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப சௌகரியமாக இருக்குது இந்த இந்த விடுதி.
வந்து இந்த விடுதியோடைய செயல்பாடுகள், இதோட சாப்பாடு சிஸ்டம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இந்த இதை சென்னை வாழ் பூலாங்குறிச்சி நகரத்தார் சொல்ல இருபத்தி ஒரு செயற்குழு உறுப்பினர் இருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டும் வந்துட்டு விடுதி வந்துட்டு ஒரு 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 உறுப்பினரோட மேற்பார்வையில் அந்த விடுதி நடந்துகிட்டு இருக்கு. இந்த ரூபா ஃபிக்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும், குவாலிட்டியார் என்னென்ன ஒரு நாளைக்கு என்னென்ன டிஃபன் சாப்பாடு வரைக்கும் முடிவு பண்ணுறது அந்த கமிட்டி ரெண்டு பேர் இருப்பாங்க. ஒரு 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 ஆண்டும் இரண்டு பேர் வந்து அதுக்கு கமிட்டிக்கு வந்து உறுப்பினராக இருக்காங்க. ரொம்ப நாமினல் அமௌண்ட்டு, இப்போ மாத சாப்பாடும் சரி, டெ டெய்லி இப்போ ரூபாயும் சரி, டெய்லி சாப்பாட்டுக்குள்ளதும் ரொம்ப நாமினல் அமௌண்ட்டு.
இப்போ மாதம் என்ன எவ்வளவு நீங்கள் கட்டணம் இப்போ மாதம் சாப்பிடணும்
மாத சாப்பாட்டுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா மூணு வேளை ஒரு ஒரு நபருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மாத சாப்பாடு சாப்பிட்றதா இருந்துச்சுன்னா மூணு வேளைக்கு உள்ளது.
ஒரு நபர் ஒருவருக்கு? சரி
கா இது வந்து காஃபியோடு சேர்ந்தது. மற்ற ஊரில் வந்து டிஃபன் மட்டும் கொடுப்பாங்க, காஃபியோடு சேர்ந்தது.
சரி சரி
அன்லிமிட்டெட் எல்லாமே வந்துட்டு அன்லிமிட்டெட் சாப்பாடு தான் வந்துட்டு அளவு சாப்பாடு.
சரி. இப்போ மற்ற உணவு வகைகள்லாம் என்ன மாதிரி அப்படிங்கிறத கொஞ்சம் என்ன மாதிரி?
மற்ற மற்ற இது பார்த்திங்கன்னா டி டிஃபன் வந்துட்டு ஐம்பது ரூபா, சாப்பாடு நாற்பது, டிஃபன் நாற்பது ரூபா, சாப்பாடு ஐம்பது ஐம்பது. இது ஒரு வேளையும் கூட சாப்பிட்டுக்கலாம். அது மாதிரி
இது கிட்டத்தட்ட சர்வீஸ் மோட்டிவ் தான் கிட்டத்தட்ட.
இது சர்வீஸ் மட்டும் தான். சென்னை வாழ் பூலாங்குறிச்சி நகரத்துலேருந்து மாதம் மாதம் நாங்கள் ரூபா கொடுத்துட்ருக்கோம் இந்த விடுதிக்கு.
சரி.
ஏன்னா இந்த இந்த வர்ற இந்த வர்ற வருமானத்தை வச்சு இந்த இது நடத்த முடியாது. ஒவ்வொரு மாதமும் சென்னையிலேருந்து இதுக்கு ரூபா கொடுத்துட்ருக்கோம் நாங்கள். இருபத்தி ஒரு வருஷமாக தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம் நாங்கள்.
உங்களுடைய பணி மென்மேலும் சிறக்க நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சி சார்பாக வாழ்த்துக்கள்.
நல்லா நீங்கள் உங்கள் உங்கள் இப்போ உங்கள் டிவி தான் நான் வந்து பார்த்துருக்கேன், வாட்ஸ்அப்பில் இது இப்போ ஃபேஸ்புக்கில் நிறைய பார்த்துருக்கேன். ரொம்ப அருமையான இப்போ இப்போ இருக்க இளைய தலைமுறையினருக்கு வந்து நம்மளோட பழக்க வழக்கங்களோ எதுவோ வந்துட்டு தெரிகிறதுக்கு வந்துட்டு வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. ஈவன் இப்போ உங்களை மாதிரி இப்போ ஃபேஸ்புக்கில் நீங்கள் போடுறதுனால மக்கள் சின்ன குழந்தைங்க வந்து நிறைய சின்ன இளம் இளம் வயதில் உள்ளவங்க நிறைய பேர் அதை பார்த்து நம்மளோட நகரத்தார் சமூகத்தோட ஒற்றுமையும் நம்ம பண்பு ப ப- ப- பண்பாடும் வந்துட்டு அதை காப்பாற்றிட்டு வரீங்க. அதுக்கு வந்து எங்களோட எல்லாரோட சார்பாகவும் எங்களை வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம் நாங்கள்.
சென்னை வாழ் பூலாங்குறிச்சி நகரத்தார் சங்கத்தின் தற்போதைய தலைவர் சீனிவாசன் இருக்கிறார்கள். அவர்கள் நம்மிடம்.
எல்லோருக்கும் வணக்கம். உங்கள் முதல் நிகழ்ச்சி வந்து எங்களோட திருத்தணி திருவொற்றியூர் பாத யாத்திரை ட்ரஸ்ட் இருபத்தைந்து ஆண்டு விழா தான் நீங்கள் உங்கள் முதல் நிகழ்ச்சி ஸ்டார்ட் பண்ணது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அதுவும் தொடர்ந்து இந்த எங்கள் ஊர் ஃபங்க்ஷனுக்கு இந்த லா முப்பெரும் விழாக்கு வந்து சிறப்பிச்சு கொடுக்கறதுக்கு மிக்க மகிழ்ச்சி.